ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை பார்க்கத்தானம்மா இந்த வாராகி வந்திருக்கிறேன். அதுவும் தஞ்சாவூரிலிருந்து உனக்காகவே வந்திருக்கிறேன். உனக்கு நேரம் எல்லாம் சரி வரும் பொழுது என்னை பார்ப்பதற்கு அங்கு வரு வா. உனக்காக நான் காத்தே காத்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய பிள்ளையை எப்பொழுது கூப்பிட வேண்டும், எப்பொழுது என்னுடைய சன்னதிக்கு வர வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது உனக்கு நேரம் சரியில்லை. உனக்கு அவ்வளவு தூரம் வரத்துக்கான பணத்தொகையும் உன்னிடம் இல்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான பணங்களையும் அதற்காக என்னுடைய கோவிலுக்கு வருவதற்கான பணத்தொகையை எல்லாவற்றையும் கொடுத்து உன்னை நான் கூப்பிடுகிறேன். என்னுடைய பிள்ளையே, நான் உனக்கு என்றுமே துணையாகத்தான் இருக்கிறேன். காலம் உனக்கு எப்பொழுதும் தேவையில்லாத குழப்பமடைய வைக்கிறது. நீ எப்பொழுதும் என்னிடம் சொல்லும் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னை ஏன் இந்த அளவுக்கு சோதிக்கிறாய், மனவேதனையை அடைய வைக்கிறாய்? நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறேன், எந்த அளவுக்கு வேதனைப்படுகிறேன் என்று ஏதாவது ஒரு விஷயமாவது உனக்கு தெரிகிறதா? என்னுடைய வேதனையை புரிந்து கொள்ளும் அளவுக்கு நீ இருக்கிறாயா? எப்ப பார்த்தாலும் என்னை சோதனை செய்வதற்கு நீ இருக்கிறாயே தவிர என்னை சாதிக்க வைப்பதற்கு நீ ஏதாவது ஒரு முயற்சியை போடுகிறாயா என்று நீ கேட்கிறாய். அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதில் கஷ்டப்படுகிறாய், எந்த விஷயத்தில் கஷ்டப்படுகிறாய் என்று எல்லாமும் எனக்கு தெரிகிறது. எதுவும் தெரியாமல் அல்ல. உன்னுடைய அனைத்து விதமான கஷ்டத்தையும் ஒவ்வொன்றாக, எப்படி ஒவ்வொன்றாக போக்க வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு திருப்தியான ஒரு விஷயத்தை நானே கொடுப்பேன். நான் இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நலனையும் செய்யவில்லை. எல்லாவற்றிலும் உங்களுக்கு மனதை வேதனை அடையும் அளவுக்கு தான் எல்லாம் செய்கிறேன் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் என்னுடைய திட்டங்கள், என்னுடைய அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொள்ளத்தான் போகிறீர்கள். உன்னுடைய ஆசைகள் என்னவென்று எனக்கு தெரியும். அந்த ஆசைகள் என்னவென்று தெரிந்து அந்த ஆசைக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து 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 செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். உடனடியாக என்னால் உன் உனக்கு பிடித்த அத்தனையையும் ஒரே சமயத்தில் கொடுக்க முடியாது. ஏனென்றால் நீ ஒரு நேரம் ஆசைப்படுவாய், நான் ஒரு நேரம் திட்டம் போட்டு வைத்திருப்பேன். நான் போடும் திட்டம் உனக்கு அமோகமாயிருக்குமா, இல்லை நீ போடும் திட்டம் அமோகமாயிருக்குமா? நீயே கொஞ்சம் யோசித்து சொல். நான் போடும் திட்டம் தானே அமோகமாக இருக்கும். நீ நிச்சயமாக ஒன்று நன்றாக தெரிந்து கொள், காலம் மொத்தமும் உனக்காகவே நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து வைத்து கொண்டு இருக்கிறேன். ஒவ்வொரு காலமும் உனக்காக ஒவ்வொன்றாக அமைத்து தர வேண்டும். என்னுடைய பிள்ளைக்கு எல்லா விஷயத்திலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து தர வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நீ எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சோர்ந்து போனாலும் ஒரு நேரம் அல்ல ஒரு நேரம் என்னிடம் வந்து சொல்வாய், நீ என்னை கஷ்டப்படுத்தினாய் சாய், ஆனால் சீக்கிரத்தில் என்னை தலை நிமிர வைத்து விட்டாய் சாயி என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் திருப்தியாகவும் எல்லாவற்றையும் அற்புதமானதாகவும் செய்து கொடுப்பேன். இன்று சோகம், இன்று நான் உனக்கு சோகத்தை கொடுக்கிறேன் என்றால் நாளை நிச்சயமாக பல இடத்தில் நீ தலை நிமிர்ந்து நடக்கும் வகையில் உனக்கு பிடித்தமான விஷயத்தை கொடுத்து வாழ வைப்பேன். துரோகம் இல்லை, உன்னை நான் ஏமாற்றவும் இல்லை. எல்லாமும் உனக்கு அற்புதமாகவும் அதிசயமாகவும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து போடும் திட்டம்தான் இது. நீ நினைக்கிறாய் என்னை ஏமாற்றுகிறேன், நான் உன்னை ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறேன் என்று. நான் உன்னை ஏமாற்றவில்லை, உன்னை கொஞ்ச நாள் பொறுத்திருதான் பொறுத்திரு என்பதை மட்டும்தான் சொல்கிறேன். நீ எந்த அளவுக்கு என்னை நம்பி ஒவ்வொரு விஷயத்திலேயும் இறங்குகிறாயோ அந்த அளவு உன் வாழ்வில் திருப்திகள் இருக்கும். ஒவ்வொரு காலமும் நேரமும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலமும் நேரமும் நான் கணித்து வைத்து அதுபடியே உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறேன். எதையும் நல்ல நாளில் நல்ல நேரத்தில் செய்ய வேண்டும். ஒரு நேரம் கூட என்னுடைய பிள்ளைக்கு தவறான ஒரு விஷயத்தை செய்துவிடக்கூடாது. இதற்கு முன்பு என்னுடைய பிள்ளைக்கு நடந்தது எல்லாமே கொடூரமான விஷயங்களாக நடந்தது. ஆனால் இதற்கு பிறகு என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் எல்லாமே திருப்தியாகவே நடக்க வேண்டும் என்று நான் நல்ல நாளுக்காக காத்திருக்கிறேன். கூடிய விரைவில் சந்தோஷத்தை நீ காண்பாய். பலவிதமான துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் செழிப்புகள் இருக்கும் அல்லவா, அந்த ஒரு விஷயத்தை நீ காண்பாய். தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நீ என்னென்ன செய்கிறாயோ அது அனைத்தையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் தருவேன். எதில் நீ அதிகமாக முயற்சிகள் செய்கிறாயோ அந்த விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த வாராகியானவள் அள்ளி கொண்டு வந்து தருவேன். வாராகி அம்மா, வாராகி அம்மா என்று சொல்லி சொல்லி பூஜைகளை செய்து ஒவ்வொரு பொழுதும் நீ என்ன செய்கிறாய்? ஒவ்வொரு பொழுதும் நீ என்னையே நம்பிக்கொண்டிருக்கிறாய். பஞ்சமி தோறும் விரதம் எடுத்து பஞ்சமி தோறும் எனக்கு பூஜைகளை செய்து உன்னால் முடிகிறதோ முடியலையோ, உடலுக்கு முடிந்தாலும் சரி, உடலுக்கு முடியாவிட்டாலும் சரி, கையில பணம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நீ எனக்கு செய்ய வேண்டிய அனைத்து விதமான கடமைகளையும் சரியாகவே செய்கிறாய். இப்படி செய்து கொண்டு இருக்கும் என்னுடைய பிள்ளைக்கு நான் எப்படி துரோகம் என்ற ஒன்று செய்வேன்? துரோகத்திற்கு யார் துரோகம் செய்தாலும் இடமும் தரமாட்டேன். யார் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். உனக்கு இனிமேல் வரும் காலம் மொத்தமும் நான் இனிப்பான விஷயத்தையே கொடுப்பேன். அப்படி இருக்கும் நான் எப்படி உனக்கு துரோகம் செய்வேன்? நல்லது நடக்கட்டும். எதிர்காலம் எல்லாம் உனக்கு சிறப்பாகவே அமையும். எல்லா நேரத்திலேயும் அற்புதம், அதிசயம், நம்ப முடியாத சில சுவாரஸ்யமான விஷயம் எல்லாமே நடக்கும். துவண்டு போய் நிற்கும் உன் வாழ்க்கை தலை நிமிர்ந்து நிற்பதையும் நீ இந்த இப்பொழுது எந்த கண்ணால் துவண்டு போய் இருப்பதை பார்க்கிறாயோ அதே கண்கள் உன்னுடைய வாழ்க்கை தலை நிமிர்ந்து நிற்பதையும் பார்ப்பாய். மனம் உடைய வேண்டாம். நம்பிக்கையோடு நீ செய்யும் காரியம் முழுவதும் வெற்றிகள் மட்டுமே. தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையும் திருப்தியான ஒரு வாழ்க்கையும் இந்த வாராகியிடமிருந்து கிடைக்கும். இன்றும் வாராகி உன்னோடு இருப்பேன், என்றும் வாராகி உன்னோடு இருப்பேன். சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.